வணக்கம். இன்றைய தலைப்பு தசவாயுக்கள். 10 விதமான வாயுக்கள் இந்த உடலிலே என்னென்ன வேலையை செய்கிறது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். வீடியோ நீண்டு செல்வதால் முதலில் பஞ்ச பிராணன் என்ற முதல் 5 வாயுக்களை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன். அடுத்து இரண்டாவது வீடியோவில் பார்ட் 2 மீதி 5 உபபிராணன்களை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா என்று பெரியோர்கள் சொன்னார்கள். காயம் என்றால் உடல், காற்றடைத்த பை என்று இந்த உடலை சொல்லுகிறார்கள். இந்த உடலாகப்பட்டது 10 விதமான வாயுக்களை உள்ளடக்கி உள்ளது. அதுதான் காற்றடைத்த பை. இந்த 10 விதமான வாயுக்கள் வெளியேறிவிட்டால் இந்த உடலிலிருந்து உயிர் நீங்கி விடுகிறது. அதைத்தான் காயமே இது பொய்யடா என்று சொன்னார்கள். பிராணன் என்ற உயிர் சக்தியே பிரதானமானது. இந்த பிராணனே தன் செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு 10ஆக பிரிந்து நிற்கிறது. முக்கிய பிராணனாக பஞ்ச பிராணன் என்ற பெயரிலே பிராணன், அபானன், உதானன், விதானன், சமானன் என்று விளங்குகிறது. உபப்பிராணன்களாக நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற 5 பிராணனாக இயங்குகிறது உடலில். முதலில் நாம் பஞ்ச பிராணனை பற்றி பார்ப்போம். பிராணன் இது மற்ற 9 வகையான வாயுக்களுக்கும் அடிப்படையானது, ஆதாரமானது. இந்த பிராணன் இல்லையேல் நமது உயிர் நீங்கிவிடும். எனவே ஒருவர் உயிர் வாழ மிக அத்தியாவசியமாக இந்த பிராணன் தேவைப்படுகிறது. இந்த பிராணன் எப்பொழுதுமே மேல் நோக்கியே இயங்கிக் கொண்டிருக்கும். உடலின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் தேவையான ஆற்றலை தேரும் உயிர் சக்தி இது. இரத்த ஓட்டத்தில் பிராணன் கலந்து நாடி வழியாக ஓடி அந்தந்த உறுப்புகளுக்கு சென்று அந்த உறுப்புகளை உயிரோட்டமாக வைத்திருக்கிறது இந்த பிராணன். மூக்கு வழியாக பிராணன் சுவாசமாக இயங்கி உடலுக்குள் வருகிறது. இந்த பிராணன் சூரியன், காற்று, நீர், நிலம், ஆகாயம், உணவு என்ற பலவிதமான பொருட்களிலிருந்து நம் உடலுக்குள் நுழைகிறது. இந்த பிராணனின் அளவு ஒவ்வொரு ஜீவராசியிலும் எவ்வளவு உள்ளதோ அதை வைத்துதான் அதனுடைய ஆற்றல் தீர்மானிக்கப்படுகிறது. பிராணன் இருதயத்தையும் இயக்குகிறது. மனித உடலில் பிராணனின் ஓட்டம் குறைவாக இருக்கும் உறுப்பானது பாதிப்புக்குள்ளாகிவிடும். பிராணனின் ஏற்றத்தாழ்வே நோய்க்கு முதற் காரணமாக அமைகிறது. அடுத்து இரண்டாவது வாயு அபானன். அபானன் எப்பொழுதும் கீழ்முகமாகவே இயங்கும். இந்த அபானன் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. குதத்திற்கும் குய்யத்திற்கும் இடையே இது நின்று சிறுநீர், மலம், மாதவிடாய், விந்து, சுரோனிதம் போன்றவற்றை வெளியே தள்ளுகிறது. கருவில் குழந்தையை வளர்ப்பதும் இந்த அபானனே. பிரசவத்தின் போது குழந்தையை வெளியே தள்ளி பிரசவிக்க செய்வதும் இந்த அபானனே. ஆசனவாயை சுருக்குவதற்கும் இந்த அபானனே பயன்படுகிறது. முகத்திலிருந்து கீழ்நோக்கி செல்லப்படும் இந்த அபான வாயு உண்ணப்பட்ட உணவு இரைப்பையில் வந்து சேர்வதற்கு உதவியாக இருப்பதும் அபானனே. இந்த அபானன் பிராணனுடன் சேர்ந்து மூலவாயுவாக மாறுகிறது. இந்த மூலவாயுவே குண்டலினி சக்தியை மேலெழுப்புவதற்கு துணை புரிகிறது. நாம் பூமியில் நிலை பெற்றிருக்க காரணமாக இருப்பது அபானனே. இல்லை என்றால் நாம் விண்ணுலகை நோக்கி பறந்து விடுவோம். அடுத்து மூன்றாவதாக வியானன். வியானன் என்றால் வெளியே நகரும் காற்று என்று பொருள். உடலின் எல்லா பக்கமும் வெளிநோக்கி பரவலாக இந்த வாயு உள்ளது. பிராணன் அபானன்களின் இடையே இது உள்ளது என்று சாந்தியோக்கிய உபனிஷத்து சொல்லுகிறது. இந்த வியானன் இரத்த ஓட்டத்தை உண்டாக்குகிறது, ஐம்புலன்களில் இணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது, இரத்த ஓட்டம் மூலம் உடல் செயல்பாடுகளையும், நிணநீர் மண்டலத்தின் மூலம் உடல் திரவங்களையும், நரம்பு மண்டலத்தின் மின் தூண்டுதல்களை ஒழுங்குபடுத்தி கொடுக்கிறது. தொடு உணர்வை உணர வைக்கிறது. நாடிகளின் வழியாக பிராணனின் ஓட்டத்தை இதுவே நிர்வகிக்கிறது. அடுத்து நாலாவதாக உதானன் வாயு. நெஞ்சு பகுதியில் நின்று மேல் நோக்கியே சலனப்பட்டு கொண்டிருக்கும். இது தொண்டைக்கு கீழ் நிலை பெற்றிருக்கும் உடலில். இது குரல் நாண்களை அதிர செய்து ஒலியை எழுப்புகிறது. இதனால் பேச்சு வெளிப்படுகிறது. உடலிலிருந்து உயிரை பிரிப்பது உதானனே. உடலிலிருந்து ஜீவனை வேறு உலகத்துக்கு இட்டுச் செல்வதும் உதானனே. சாப்பிடும் உணவை விழுங்க வைக்கிறது. திசுக்களில் உணர்வு அறியும் திறனை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சப்த தாதுக்களிலிருந்து விந்து சுரோனிதத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மலக்கழிவை மலப்பையில் தள்ளுகிறது. உண்ணும் உணவை உதிரமாக்கி நரம்பில் ஊட்டி உடலை வளர்க்கும் சக்தி உதானன். அடுத்து ஐந்தாவதாக சமானன் வாயு. இரைப்பை சிறுகுடலில் இயங்கும் வாயு இது. உண்ணும் உணவு எச்சிலுடன் கலந்து வயிற்றுப்பையில் ஜடராகினியுடன் கலந்து இவ்வாயு ஜீரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உடலில் நடுப்பகுதியில் சமானன் வீற்றிருக்கிறது. உடலில் உள்ள சப்த தாதுகளுக்கும் அன்னரசத்தை விநியோகிப்பது சமானனே. உணவிலிருந்து எடுக்கப்பட்ட ஊட்டச்சத்தை கொண்டு உடலில் திசுக்களை உருவாக்கி கொடுக்கிறது. அன்னரசத்தை கொண்டு இரத்தத்தை உருவாக்கி தருகிறது. விந்தணுக்களை உருவாக்கி தருகிறது. செரிமான உறுப்புகள் மற்றும் சுரப்பிகளின் சுரப்புகளை செயல்படுத்துகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை எளிதாக்குகிறது. உடலில் உள் செயல்முறைகளை கவனிக்கிறது. இவ்வாறு பஞ்ச பிராணன்களும் நம் உடலில் நின்று வேலை செய்கின்றன.